Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி இன்ஸ்டண்ட்டாக தேங்காய் சேர்க்காம morkuzhambu ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு மண் சட்டி எடுத்து வச்சுருக்கேன். மண் சட்டியில் செய்யும்போது நமக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஆயில் நல்லா சூடானதும் கடுகு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு ஜீரகம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் பொரிய விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கடுகு வெடித்ததும் ஒரே ஒரு ஆனியன் ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா கலர் மாதிரி வரணும். கூடவே பார்த்திங்கன்னா காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரே ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆனியன் கலர் மாதிரி வர்ற வரைக்கும். நம்ம சட்டியில் பண்ணுறதுனால நல்லாவே சீக்கிரமாக கலர் மாதிரி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லாவே கலந்து விட்டாச்சு. இது கூடவே ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்க்கும்போது நமக்கு நல்லா மணமாக இருக்கும் குழம்பு. பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போது இதுலேயே நம்ம தக்காளியும் சேர்த்துக்கணும். நம்ம நார்மலாக பண்ணுற மோர் குழம்புல தக்காளி சேர்க்க மாட்டோம். இதில் தக்காளி சேர்த்து பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். இதுலேயே மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கே குறைவாக சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவு தான் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிக்கலாம். இப்போது 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். சால்ட்டு சேர்த்த உடனேவே நமக்கு தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடும். பாருங்கள், நல்லாவே மசிஞ்சு வந்துருச்சு. இதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு அந்த பச்சை வாசனை எல்லாமே போகும். இப்போது தயிர் வந்து நான் வீட்டிலையே உர ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தயிர் தான் இன்றைக்கி நான் சேர்க்க போகிறேன். நம்ம வீட்டில் செஞ்ச தயிர் சேர்க்கும் போது இன்னுமே நமக்கு டேஸ்டியாக இருக்கும். இப்போது பாதி அளவுக்கு, அதாவது ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கணும். நான் வந்து தயிர் உரம் ஊற்றுறது எப்படின்ற வீடியோவும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போது குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தயிர் ஆட் பண்ண வேண்டியதான். நான் தயிர் வந்து மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே தயிரை ஃபுல்லாகவே சேர்த்துடலாம்.
சட்டியில் இருக்க சூடே நமக்கு போதுமானது. அதனால் இதுக்கு மேலே கொதிக்க வைக்க தேவையில்ல. இதுக்கு மேலே கொதிக்க வச்சோன்னா தயிர் வந்து திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அவ்வளவுதான், நம்மளோட மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்ஸ்டண்ட்டாக நம்ம எந்த பருப்பு தேங்காய் எதுவுமே சேர்க்காம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபீட்பேக்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.